Netrikkan சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இன்றைய பொழுதோடு நான் உங்களோடு இணைந்திருக்கிறேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் வழமையாக எங்களுடைய இலங்கை நாட்டிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கிலும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய மிக முக்கிய விடயங்களை அடங்கிய காணொளிகளோடு தான் இந்த காணொளி அமையப் போகிறது. தொடர்ந்து எங்கள் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். நிகழ்ச்சியுடைய ஆரம்பத்தில் நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இன்றிலிருந்து, அதாவது 2ஆம் தேதியிலிருந்து எதிர்வரும் 9ஆம் தேதி வரைக்கும் குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அதிகமான கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை பேராசிரியர் பிரதீப் ராஜா நாகமுத்து அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாக எங்களுடைய வடக்கு கிழக்கிலே பேசு பொருளாக அமைந்திருக்கிறது. இன்று சற்று மிதமான மழையோடு ஆரம்பிக்கும் இந்த காலநிலையானது காலப்போக்கில், அதாவது 9ஆம் தேதி வரைக்கும் மிக வேகமாக வந்து வளரக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கிறது. ஆகவே இது இந்த நேரத்திலே கவனமாக இருக்குமாறு அவர் வேண்டுகோள் விடுவித்திருக்கிறார். அதை தவிர இந்த காலநிலையிலே நாங்கள் பார்க்கின்ற போது வழமையாக இந்த மழை என்பதை தாண்டி இடிமின்னல் தாக்கங்களும் வந்து அதிகமாக இந்த 9ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த இடிமின்னல்களிலும் இரண்டு விதமான இடிமின்னல்கள் வந்து இருப்பதாக வந்து தெரிவிக்கப்பட்டிருப்பது. குறிப்பாக வந்து இப்போது அதாவது 9ஆம் தேதி வரை வரக்கூடிய இந்த இடிமின்னல் தாக்கங்களை பற்றி நாங்கள் நோக்குகின்ற போதும் இது உயிர் அச்சுறுத்தலும் உயிர் பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடிய இடிமின்னல்கள் வந்து சாதாரண மக்களை வந்து பாதிப்படையக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. இந்த வரக்கூடிய அனைத்து மழைகளும் அனைத்து மழைகளுமே வந்து இந்த இடிமின்னல் தாக்கங்களினோடு தான் பூமியை வந்தடையும் என்று நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். இதிலே சில சில இந்த இடிமின்னல் தாக்கங்களிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக சில சில அறிவுரைகளை வந்து அவர் குறிப்பாக வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அது தொடர்பாகத்தான் இந்த காணொலி அமைய போகிறது. குறிப்பாக இந்த ஏப்ரல், மன்னிக்கவும், மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் வந்து 20 மில்லிமீட்டர் அதிகமாக வந்து மழை வீழ்ச்சி தொடரும் என்று வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடிமின்னல்களிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக வந்து சில சில விடயங்கள் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. முக்கியமாக வந்து அது பகிரப்பட வேண்டிய விடயங்கள் தான். அதாவது திறந்த மற்றும் பரந்த வெட்டு வழிகளில் வந்து ஒரு மனித நடமாட்டங்கள் நீங்கள் நிற்க நீங்கள் சொன்னால் கொஞ்சம் கவனமாக நிற்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. என்றால் வெட்டு வழிகளையும் பரந்த ஒரு நிலப்பிரதேசங்களையும் வந்து இருக்கக்கூடியவர்கள் தான் அதிகமான இடிமின்னல் தாக்கங்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக வந்து கூறப்பட்டிருக்கிறது. அதை தவிர திறந்த வழிகளிலே நீங்கள் அந்த தனியாக பயணம் செய்வது, திறந்த வழிகளிலே வந்து திறந்த வாகனங்கள் மூலமாக வந்து பயணம் செய்வதையெல்லாம் கொஞ்ச காலத்துக்கு, அதாவது 9ஆம் தேதி வரைக்கும் வந்து நிறுத்துவது எங்களுடைய உடல்நல பாதிப்பிலிருந்து எங்களை மீட்டுக் கொள்வதற்கு வந்து ஒரு உகந்ததாக இருக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதை தவிர இந்த தொலைபேசி மற்றும் மின்சாதன பயன்பாட்டை வந்து தவிர்த்தல், குறைத்தல் என்றில்லாமல் தவிர்க்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்படுகிறது. அதாவது வருகின்ற 9ஆம் தேதி வரைக்கும் எங்களுடைய தொலைபேசி பாவனைகளாகட்டும், எங்களுடைய தொலைக்காட்சி, மின் சார்ந்த சாதனங்களாகட்டும், அதனை வந்து நாங்கள் பாவிப்பதை வந்து சற்று தவிர்க்க வேண்டும் என்று, குறைக்க வேண்டும் என்றல்ல, தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தவிர இந்த மரங்களுக்கு அண்மையில் நிற்பது அல்லது அந்த ஒரு குறித்த ஒரு பெரிய மரங்களுக்கு கீழே நாங்கள் நிற்பதை வந்து தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் அந்த மரங்கள் மூலமாகத்தான் இடிமின்னல்களை வந்து இந்த பச்சை மரங்கள் இழுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருப்பதாக நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகவே அந்த மரங்களுக்கு கீழே நிற்பதை வந்து தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மற்ற வந்து விவசாயிகள் விவசாய உபகரணங்களை வந்து பாவிக்காது இருக்க வேண்டும். நான் நினைக்கிறேன் அந்த விவசாயிகளுடைய உபகரணங்கள் எல்லாமே வந்து இரும்புகளால் செய்யப்பட்ட உபகரணங்களாக இருக்கக்கூடும். அதன் காரணமாக வந்து இலகுவாக இந்த இடிமின்னல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அந்த விவசாயிகள் அதனை பாவித்துக் கொண்டிருக்கின்ற போது அவர்களுக்கும் உயிராபத்து ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருப்பதன் காரணமாக வந்து இவ்வாறாக வந்து அவர்கள் குறிப்பிட்டதாக நான் நினைத்துக் கொள்கிறேன். அதை தவிர தொடர்ந்து ஒரு இடத்துல வந்து இப்போ இடிமின்னல் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறன்னு சொன்னால் அது வந்து எங்களுடைய காது, அதாவது குறித்து தொடர்ந்து ஒரு இடத்திலே வந்து இடிமின்னல் தாக்கம் நடைபெற்று கொண்டிருக்கின்றால் அதில் இருக்கக்கூடிய நபர்களுடைய காதினுடைய செவிப்பறைகள் வந்து பாதிப்பை தடுக்கக்கூடிய வகையில வந்து இருக்கும். செவிப்பறைகள் வந்து பாதிக்கக்கூடிய வகையில வந்து காணப்படும். ஸோ அதிலிருந்து நாங்கள் எங்களை மீட்டுக் கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை வந்து நாங்கள் எடுக்க வேண்டும் என்று வந்து தெரிவித்திருக்கின்றார். அதை தவிர இயன்றவரை வந்து எங்களுடைய காலினுடைய மைய பகுதி, அதாவது குதிப்பகுதி வந்து கால் முழுவதுமாக எங்களுடைய நிலத்தில் படுவதை வந்து தவிர்க்குமாறு, அந்த ஒரு இடத்தில் நாங்கள் நிற்கின்றோம் என்றால் பாதம் முழுவதும் நிலத்தில் படுமாறு நிற்காமல் ஓரளவுக்கு நாங்கள் நின்றோம் என்றால், இப்போ வெளியில் நாங்கள் போகின்றோம், பொதுவான இடங்களில் நாங்கள் நிற்கின்றோம் என்றால் அப்படியாக நிற்பது வந்து எங்களுக்கு இந்த இடிமின்னல் தாக்கங்களிலிருந்து எங்களோட உயிரை வந்து காத்து கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கியமான சந்தர்ப்பமாக நாங்கள் குறித்துக் கொள்ளக்கூடியதாக வந்து இருக்குது. அதை தவிர வந்து இந்த வீட்டில் நின்றாலும் வந்து சமையலறை பகுதியில் வந்து நாங்கள் நிற்கிறத வந்து குறைக்க வேண்டும். வீட்டுக்குள்ளேன்னு சொன்னாலும் சமையலறையில் வந்து நாங்கள் நிற்கிறத வந்து குறைக்க வேண்டும். சமையலறை தான் இங்கே இருந்து வெளியோட வந்து அதிகமான தொடர்பு கொண்டதாக வந்து இருக்கிறது. என்னன்னு சொன்னால் அந்த அதிகமான ஒரு மின் உபகரணங்கள் வந்து இருக்கக்கூடியதும் சமையலறையாகத்தான் இருக்கிறது. அந்த நாங்கள் சமைக்கின்ற இடங்கள் அதுகள் எல்லாமே வந்து எங்களுடைய ஒரு இரும்புகளோடு நாங்கள் சம்பந்தப்பட்ட உலோகங்களோடு நாங்கள் சம்பந்தப்பட்டதோடு நாங்கள் நெருங்குகின்ற போது அந்த இடிமின்னல் தாக்கங்களால் எங்களுக்கும் வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடும் ஆக வந்து சொல்லப்படுறது. ஆகவே இந்த இடிமின்னல் காலங்களில் நான் குறிப்பிட்ட இவ்வளவத்தையும் வந்து பின்பற்றுவதன் மூலம் எங்களுடைய உயிர் ஆபத்துக்கள் வந்து தடுத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளாக வந்து நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இதை தவிர நாங்கள் பேசப்போகின்ற ஒரு மிக ஒரு முக்கியமான விடயம், ஒரு கவலையான விடயம் என்று நாங்கள் கூறிக்கொள்ளலாம். அதாவது இலங்கையிலே வடக்கிலே, குறிப்பாக வடக்கில் இந்த யாழ்ப்பாணம் தமிழர்கள் வாழக்கூடிய வடக்கு பிரதேசத்திலே வந்து சிறுவர் இல்லங்களில் வந்து சிறுவர்களை இணைப்பதற்கான நடவடிக்கைகள் வந்து ஒரு அதிகமாகிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுதான் மிக முக்கியமான ஒரு கவலையான விடயமாக நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இன்றைய காலகட்டத்தில், அதாவது 2025ஆம் ஆண்டு காலகட்டத்தில் கடந்த காலங்களை விட தற்காலத்தில் சிறுவர்களை சிறுவர் இல்லத்தில் வந்து அனுமதிக்கின்ற எண்ணிக்கை வந்து மிக வெகுவாக வந்து அதிகரித்ததாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை யார் கூறியிருக்கிறான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் அவர்கள் வந்து நாயகன் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இது வந்து யுனிசெப் ஓடு வந்து நடந்த ஒரு நிகழ்ச்சியிலே வந்து அவர் எங்களுடைய வடக்கு சம்பந்தமான பல்வேறுபட்ட விடயங்களை வந்து அவர்களோடு கலந்துரையாடி இருக்கின்றார். அந்த நேரத்திலே குறிப்பிடப்பட்ட ஒரு விடயம்தான் எங்களுடைய வடக்கு மாகாணத்திலும் குறிப்பாக யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா போன்ற 5 பிரதேசங்கள் உள்ளடக்கிய இந்த வடக்கு மாகாணத்திலே சிறுவர் இல்லங்களை அமைப்பதற்காகவும் சிறுவர் இல்லங்களிலே சிறுவர்களை இணைப்பதற்கான எண்ணிக்கையை வந்து வெகுவாக அதிகரிப்பதாக வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதிலே வந்து பல்வேறுபட்ட விடயங்களை வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறதை வந்து நான் காணக்கூடியதாக வந்து இருக்கிறது. இதை தவிர வடக்கிலே வந்து அதே மாதிரி இந்த போதை வஸ்து பாவனையாகட்டும், சிறுவர் துஷ்பிரயோகமாகட்டும், இளவயது கர்ப்பம் ஆகிய விடயங்கள் வந்து வெகுவாக அதிகரித்து வருவதாகவும் வந்து அவர் கவலையோடு செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறார். உண்மையிலே இது ஒரு கவலையான விடயம்தான். சிறுவர் துஷ்பிரயோகமாகட்டும், போதைப் பொருளாகட்டும், இளவயது கர்ப்பங்களாகட்டும் தற்காலத்திலே எங்களுடைய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. இது தொடர்பாக உரியவர்கள் கவனம் எடுத்தால் எங்களுடைய சமூகத்தை இன்னும் கொஞ்சம் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக வந்து இருக்கும் என்கின்ற ஒரு விடயத்தை வந்து நாங்கள் சொல்லிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. பல பாடசாலைகள், பல மாணவர்கள் வந்து பல பாடசாலைகள் வந்து இடைவிலகி செல்கின்ற தன்மையை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் தற்காலத்திலே நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார சூழ்நிலை காரணமாகவும் பல்வேறுபட்டவர்கள் பாடசாலை கல்வியை வந்து விட்டு தங்களுடைய தொழில் வாய்ப்புகளுக்காக செல்கின்றார்கள். பலர் தங்களுடைய பாடசாலை கல்விகளை விட்டு தங்களுடைய வாழ்க்கையை வந்து அளிக்கின்ற நிலைக்கு வந்து இன்றைய காலகட்டம் உருவாகி இருக்கிறது. ஆரம்ப காலத்திலே நாங்கள் பார்க்கின்ற போது, கடந்த காலங்களிலே நாங்கள் பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட 16 வயது வரைக்கும் ஒரு 16 வரைக்கும் ஒரு அடிப்படை கல்வி திட்டம் வந்து இருந்தது. ஆனால் தற்காலத்திலே வந்து அது அடிப்படையாக இருந்தாலும் அதனை முழுமையாக எல்லோரும் பின்பற்றுகின்றார்களா என்கின்ற போதும் அதில் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிகள் வந்து இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக வந்து இருக்குது. ஏனென்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பிரச்சனைகளாகட்டும், ஒரு நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டதை போன்ற இந்த பொருளாதார பிரச்சனைகளாகட்டும், அதை போன்றதாக இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு கல்வி ரீதியான சரியான ஒரு தெளிவூட்டல் இல்லை, ஒரு எதிர்காலம் சம்பந்தமான எந்த ஒரு ஆர்வம் இல்லை போன்ற காரணங்களால் வந்து பல்வேறுபட்ட இளைஞர்கள், பல்வேறுபட்ட சிறுவர்கள் எங்களுடைய கல்விகளை பாதியிலே விட்டு விலகுகின்ற தன்மை வந்து உண்மையிலேயே ஒரு கவலையான விடயமாக நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். எப்படி இந்த ஒரு வடக்கு மாகாணம் நான் நினைக்கின்றேன், எங்களுடைய 1980களுக்கு முன்னர் நாங்கள் பார்க்கின்ற போது இலங்கையிலே அதிகளவான கல்விமான்கள் கொண்டதாக வந்து இந்த வடக்கு மாகாணம், குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டம் வந்து காணப்பட்டது. தமிழர்கள் வந்து பெரும்பான்மையானவர்களை விட கல்வி அறிவிலே வந்து அதிக வளர்ச்சி கண்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்று அவர்கள் கல்வியிலே ஒரு நாட்டமின்மை, கல்வியில் ஒரு ஆர்வமின்மை, பாடசாலையை விட்டு இடைவிலகல் போன்ற காரணங்களால் வந்து மிகவும் ஒரு வீழ்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் எங்களுடைய சமூகத்திலே வந்து நிலவி இருக்கிறது, நிலவிப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையிலே ஒரு கவலையான விடயமாக நான் கூறிக்கொள்கிறேன். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகின்ற மிக முக்கியமான விடயம் இந்த இலங்கை இந்தியா சம்பந்தமாக ஒரு இலங்கை இந்தியாவுக்கு இடையிலான மீனவர்களுடைய பிரச்சனை வந்து அண்மை காலமாக என்றை கடந்து கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருடமாக ஒரு பேசப்படக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக வந்து பல்வேறுபட்ட விடயங்கள் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்குது.
இதிலே முக்கியமான விடயங்கள் என்னவென்று சொன்னால், இதுவரைக்கும் பல மீனவர்கள் வந்து இந்திய மீனவர்கள் வந்து இலங்கையில் வந்து கைதாகி இருக்கிறார்கள். அவர்கள் வந்து அதிலே குறிப்பிட்ட நபர்கள் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பலர் இப்போதும் எங்களுடைய இலங்கையில் இருக்கக்கூடிய சிறையிலே வந்து ஒரு கைதிகளாக வந்து அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை வெகு விரைவில் வந்து விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட மீனவ சங்கங்கள் அண்மையிலே எங்களுடைய இலங்கைக்கு வருகை தந்து அவர்களோடு உரையாடலை வந்து மேற்கொண்டிருந்தார்கள். இதை தவிர இந்தியாவினுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இது தொடர்பாக உடனடியாக தீர்வை எடுக்க வேண்டும் என்று பல்வேறுபட்ட கோரிக்கையை வந்து மத்திய அரசிடம் வந்து அழுத்தம் கொடுப்பதாக வந்து செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. இதை தவிர ஸ்டாலின் அவருடைய பார்வையிலே இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய கச்சைத்தீவு பிரச்சனை வந்து இருக்கின்றது. அந்த கச்சைத்தீவை வந்து அதை இந்தியா வசமாக்கிவிட்டால் இந்த மீனவர்களுடைய பிரச்சனைக்கு வந்து தீர்வு கிடைத்துவிடும் என்கின்ற ஒரு பார்வையிலே அவர் தன்னுடைய விடயங்களை வந்து நகர்த்தி செல்வதாக வந்து தெரிவிக்கப்பட்டிருக்குது. அண்மையிலே அந்த கச்சத்தீவு வந்து இந்தியாவுக்கு சொந்தமாக வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தம் வந்து மத்திய அரசுக்கு வந்து அவர் பிரயோகித்திருந்தார். அதன் மூலமாகவே மீனவ பிரச்சனை வந்து தீர்வு காண முடியும் என்கின்ற ஒரு விடயத்தை வந்து அவர் குறிப்பிட்டிருந்தார். அது ஒரு புறம் இருக்க, இனி வரப்போகின்ற நாட்களிலே இந்தியனுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெகு விரைவாக வந்து இலங்கைக்கு வருகை தர உள்ளார். இலங்கையிலும் குறிப்பாக பல்வேறுபட்ட இடங்களுக்கு வந்து அவர் செல்ல இருப்பதாக வந்து தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இதற்கான காரணம் என்னவென்றால், அண்மையிலே எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டு இலங்கை இந்தியா நட்புறவுகளை வந்து மேம்படுத்தி அதிலே இலங்கை சம்பந்தமாக வந்து நீங்கள் இலங்கைக்கு கட்டாயம் வர வேண்டும் என்று நரேந்திர மோடிக்கு வந்து அவர் அழைப்பு விடுத்திருந்தார். அதன் பேரிலே நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற வாரத்திற்குள் அவர் 4 நாட்கள் பயணமாக வந்து இலங்கைக்கு வருவதாக வந்து உத்தியோகபூர்வமாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த வேளையிலே அவர்கள், அதாவது நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகின்ற போதும் இங்கே இலங்கையில் இருக்கக்கூடிய மீனவர்கள் பல்வேறுபட்ட போராட்டங்களை செயற்படுத்தி அவரோடும் நேரடியாக உரையாடி தங்களுடைய பிரச்சனைகளை வந்து முன்வைக்க இருக்கின்றார்கள். இதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்க்கின்ற போதும், இலங்கையிலே இந்த விசைப்படகுகள் மூலமாக மீன்பிடித்தல் வந்து முற்றாக தடை செய்யப்பட்ட ஒன்று. இலங்கையில் இருக்கின்றவர்கள் சாதாரண படகுகளை பயன்படுத்திய மீன்பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்திருக்கு. ஆனால் விசைப்படகுகளை வந்து பயன்படுத்தி மீன்பிடிக்க முடியாது என்கின்ற ஒரு சட்ட ரீதியான கொள்கை வந்து இங்கே அமுல்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மீனவர்கள் தங்களுடைய எல்லையை தாண்டி இலங்கை எல்லைக்குள் வந்து இலங்கை எல்லையிலே விசைப்படகுகள் மூலமாக வந்து மீன்பிடிக்கிற தன்மை வந்து நாங்கள் காணக்கூடியதாக வந்து இருக்கிறது. இதன் மூலமாக இலங்கை மீனவர்கள் வந்து பொருளாதார ரீதியாக ஆகட்டும் அவருடைய நோக்கங்களாகட்டும் அனைத்துமே வந்து வீழ்ச்சியை நோக்கி பயணிப்பதாக வந்து இருக்கிறது. ஆகவே இதற்கு உடனடியாக தீர்வு வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பத்தோடு வந்து இவர்கள் தங்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது எளிதாக வந்து முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு பிரச்சனை அல்ல. என்றால் இது பல ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை. அண்மையில் அதாவது இப்போது இருக்கக்கூடிய எங்களுடைய மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் கூட இதற்கான பல்வேறுபட்ட செயற்பாடுகளை வந்து அவர் முன்னெடுத்திருந்தார். இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சனை வந்து முடிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு பார்வையிலே அவர் பல்வேறுபட்ட விடயங்களை வந்து முன்வைத்திருந்தார். ஆனால் அதுவும் 100% வெற்றி கொள்ள அவரால் முடியவில்லை என்பதுதான் தெளிவான ஒரு உண்மை. ஆனால் இப்போது வந்து அனுர அரசாங்கம் வந்திருக்கிறது. நாட்டில் பாரிய மாற்றங்கள் வந்து நிகழ இருப்பதாகவும் நிகழ்ந்து கொண்டிருப்பதாகவும் வந்து ஒரு பார்வை, ஒரு பிம்பம் ஒரு பொதுமக்களிடையே வந்து காணப்படுகிறது. அதுக்குள் இந்த மீனவருடைய பிரச்சனை தீர்க்கப்படுமா என்கின்ற ஒரு வினா இருக்கின்றது. அது கட்டாயம் தீர்க்கப்பட்டால் உண்மையிலே எங்களுடைய நாடு ஒரு அபிவிருத்தி பாதையில் வந்து அடையக்கூடியதாக வந்து இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சம்பந்தமாகவும், இலங்கையினுடைய தமிழர் பகுதியிலே நடக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், இலங்கையுடைய மிக முக்கியமான பேசு பொருளாக இருக்கக்கூடிய விடயங்களை உடனுக்குடன் நாங்கள் பகிர்வதற்காக இந்த Netrikkan காணொலிகளோடு இணைந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.